அண்ணாமலைக்கு, வசிஷ்டேஸ்வரருக்கு, பாலவியாமாவுக்கு, பாலவியாமாவுக்கு, வசிஷ்டேஸ்வரருக்கு, வசிஷ்டேஸ்வரருக்கு அரோகரா.
சாமி அது அது சாமி ஒரு நிமிஷம் நில்லுங்க.
இருப்பா இருப்பா, ஏன் மூவ் பண்றியா?
இன்னும் பே அவர் பேசிடுவார், இருங்க.
சிவாய நம. ஷடாரண்ய கஷேத்திரங்களின் பாத யாத்திரை அருள்மிகு பாலகுஜாம்பிகை சமேத வசிஷ்டேஸ்வரர் திருக்கோயிலிருந்து இருபத்தைந்தாம் ஆண்டு இன்று சிறப்பான முறையில் நமது ஆலயத்திலிருந்து சிவனடியார்கள் புடைசூழ இந்த ஏழு ஆலயங்களுக்கும் நாம் பாத யாத்திரையாக இருபத்தைந்து ஆண்டுகள் வலம் வந்து கொண்டிருக்கின்றோம். இன்று ஒரு மகத்தான நாள், சோமவாரம், கார்த்திகை மாத சோமவாரம். அதுவும் இருபத்தைந்து வருடம், கால் நூற்றாண்டு. இங்கே அடியார்கள் தொடர்ந்து வந்து கொண்டிருப்பவர்களும் நம்மோடு வந்து கொண்டிருப்பவர்களும் எல்லா வளங்களும் எல்லா செல்வங்களும் பெருக எம்பெருமான் நமக்கு அருள் பாலித்துக் கொண்டேதான் இருக்கின்றார்.
ஃபுல்லாக கவர் ஆகுதா?
ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு பிரார்த்தனையோட ஒவ்வொரு பக்தர்கள் வருவார்கள். அந்த பிரார்த்தனை அடுத்த ஆண்டுக்குள் கண்டிப்பாக எம்பெருமான் நிறைவேற்றி தருவார். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா நிறைய பேர் இந்த பாத யாத்திரையில் லட்சக்கணக்கான தான் சொல்லலாம். ஒவ்வொரு வருஷமும் ஐநூறு பேர், ஆயிரம் பேர் இந்த மாதிரி வந்துனே தான் இருப்பாங்க. ஏன்னா போக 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 அடியார்களுடைய கூட்டம் அதிகமாகி கொண்டுதான் இருக்கிறது. ஏன்னா நம்முடைய இந்த சடாரண்ய சப்த ரிஷிகளும் அவ்வளவு அந்த சக்தி வாய்ந்தவர்கள். நாம் இந்த இன்றைய யாத்திரை பார்த்தீங்கன்னா கைலாயத்திற்கு சென்று வந்த பலன். இன்று முழுவதுமே நாம் யாரும் பேசக்கூடாது, சிவாய நம மந்திரத்தை தவிர வேற எதுவுமே சொல்லக்கூடாது. யாரை பத்தியும் நினைக்காதீங்க, யாரை பத்தியும் பேசாதீங்க. யா- உங்களுக்கு என்ன வேணும், உங்களுக்கு என்ன வேணும்? எவ்வளவு பேர் என்னென்ன பிரச்சனை எல்லாம் வந்திருப்பீங்க. எனக்கு என் பையனுக்கு திருமணம் ஆகவில்லை, என் பொண்ணுக்கு திருமணம் ஆகவில்லை, குழந்தை பாக்கியம் இல்லை, இந்த மாதிரி உடல்நிலை சரியில்லை, இந்த மாதிரி நிறைய பிரச்சனை வந்திருப்பீங்க. ஏன்னா பிரச்சனை இல்லாத மனிதனே இல்லை. ஆக இன்று நீ என்ன கோரிக்கை வைக்கிறீர்களோ, ஏன்னா இது வந்து சிவசாகரம், சிவ சங்கமம். இந்த சங்கமத்தில் நாம் ஒரு தடவை சொன்னா, எப்படி ரஜினி சொல்ற மாதிரி நம்ம ஒரு தரத்துக்கு ஒரு கோடி புண்ணியம் நம்ம சிவாய நம்ம சொல்லும் போது அந்த அளவுக்கு நமக்கு இன்று சக்தி வாய்ந்த ஒரு மந்திரத்தை, ஏன்னா பஞ்சாட்சர மந்திரத்துக்கு மேல் மந்திரம் எதுவுமே இல்லை.
அதெல்லாம் பண்ணக்கூடாது, சிவாய நாம தான் சொல்லணும். சிவாய நமன்னு சொல்லுங்க சாமி,
ஆனா யாருமே பேசாதீங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை கண்டிப்பாக இறைவன் கொடுப்பார், அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. ஆகவே அடியார் பெருமக்கள் இங்க நாமாவளி சொல்லிட்டு போவோம். பொறுமையா வரிசையா நம்ம எவ்வளவு, அதாவது ஒழுக்கம் தான் முக்கியம்.
சிவாய
பொறுமையா வர ஓடக்கூடாது, முன்ன முன்ன ஓடக்கூடாது. அந்தந்த ஆலயங்களில் எல்லா இடத்துலையும் நம்ம ஏற்பாடு செஞ்சிருக்கோம். இன்று மதியம் வந்து உணவு பார்த்தீங்கன்னா வண்டி வர வரவங்களாம் தெரியாது. இங்க வாலாஜா பக்கத்துல இருக்கிற ஸ்டேட் பேங்க் பக்கத்துல இருக்கிற காசி விஸ்வநாதர் ஆலயத்துல மதிய உணவு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. வண்டி வீட்டுக்கு போயிடாதீங்க. நேரா காலை முடிச்ச உடனே வாலாஜா ஸ்டேட் பேங்க் பக்கத்துல காசி விஸ்வநாதர் புது பிரிட்ஜ் கட்டிருப்பாங்க, ம்.
பிரிட்ஜு தாண்டினவனே, பிரிட்ஜு தாண்டினவனே, புது பிரிட்ஜு தாண்டினவனே.
அந்த இடத்துல ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதனால அடியார் பெருமக்கள் அமைதியாக இருந்து ஒழுக்கமாக எவ்வளவு நம்ம சிரத்தையோடு இன்று நாம் சாமியை சிவாய நம மந்திரத்தை சொல்கின்றோமோ அந்த அளவுக்கு நமக்கு பலன் கிடைக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அடியார் பெருமக்கள் அனைத்து செல்வம் பெற்று வாழ்வாங்க எம்ப வாழ எம்பெருமானை பிரார்த்தனை செய்து கொண்டோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
சிவாய ஒரு நிமிஷம் இருந்தா அது லாஸ்ட் ஃபைனல் பண்ணிக்கிறேன். இருந்தா ஒரு நிமிஷம் பின்னாடி இருந்தா ஏன் அர்ஜென்ட் பண்ற? சிவாய நமக, சிவாய நமக. பின்னாடி யாரும் பேசக்கூடாது. நிறைய பேர் புதுசாக வந்திருப்பீங்க. இந்த திருக்கோயிலுடைய திரு தல தல வரலாறு யாருக்கும் தெரியாது. அதனால ஒரு ஒரு ரெண்டு நிமிஷத்துல ஒரு நிமிஷத்துல பேசிடுறேன்.